Welcome to my channel Gau's cooking and vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எக் பப்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரி, எக் பப்ஸ் எங்கம்மான்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது தான் எக் பப்ஸு. என்னம்மா பஜ்ஜியை சுட்டு வச்சுக்கிட்டு எக் பப்ஸுங்கிற யாரை ஏமாற்ற பார்க்குற அப்படிலாம் நினைக்காதீங்க. நிஜமாக சொல்கிறேன், இது எக் பப்ஸ் தான். சைஸ் தான் கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. ஆனால் டேஸ்ட்டில் எந்த விதமான மாற்றமே இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சரி, மைதாலாம் இருக்குது, பப்ஸை செஞ்சிருவோம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. சரி, எக்ஸ்ட்ரா நம்ம அரிசி மாவையும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துக்குவோம், கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும் அப்படின்ட்டு ரெண்டையும் வந்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு நார்மலாக தண்ணி, வீட்டில் இருக்க தண்ணி வந்து சூடு பண்ணாத தண்ணியை ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணுங்கிறக்காக நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி அடித்து பிசைஞ்சுக்கங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மறுபடியும் வந்து நல்லா வந்து அந்த மாவை பிசைஞ்சிட்டு கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மேலாக எண்ணெய் ஊற்றி காயாமல் இருக்கணுங்கிறக்காக ஒரு 2 மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. அட்லீஸ்ட்டு ஒரு 2 மணி நேரம் இல்லாட்டியும் 1 மணி நேரமாவது இந்த மாவு வந்து அந்த எண்ணெயில் ஊற வைங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக கிடைக்கும். சமோசா மாதிரி ஆயிடாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு இந்த ஊறுறது தான் முக்கியமான காரணமாக இருக்கும். சரி, வீட்டில் 4 பேர் தான் இருக்கோம், மாவு வந்து 4ஆக வந்து சரிசமமாக பிரித்து நம்ம 4 பஃப் மட்டும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து சரிசமமாக 4ஆக பிரிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து மேலே வந்து லேசாக வந்து மைதா மாவு வந்து சப்பாத்தி நம்ம திரட்டுற மாதிரி, ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ லேசாக உங்களால் திரட்ட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ லேசாக திரட்டுங்க. அப்போ தான் வந்து நம்மளால் லேயர் கொண்டு வர முடியும். சப்பாத்தி மாதிரி ரொம்ப கனமாக இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பேப்பர் மாதிரி ஒல்லியாக தேய்ச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நிறைய லேயர் கிடைக்கும். பஃப்ஸ் மாதிரி அட்லீஸ்ட் வந்து அந்த லேயர் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இப்போ வந்து வீட்டில் வந்து எண்ணெயோ இல்லை டால்டாவோ அல்லது பட்டரோ உங்களுக்கு எது இருக்கோ அதை வந்து நான் இப்போ பண்ணுற மாதிரி உருக்கிட்டு ஒரு சைடு தடவிட்டு அதுக்கு மேலே மாவு கொஞ்சம் லைட்டாக டஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ லேயராக இப்படி மடிக்க முடியுமோ, இன்னும் சின்ன குட்டி குட்டி லேயராக கூட மடிக்கலாம். நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து லேயர் நிறையா கிடைக்கணும்னா நிறையா தடவை மடிங்க. லேயர் ஓரளவுக்கு ஒரு நான் செய்கிற மாதிரி நான் வந்து மீடியமாக லேயர் கிடைக்கிற அளவுக்கு தான் நான் வந்து மடிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து என்ன இஷ்டமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுக்கோங்க. நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு லேயர் கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த மாதிரியே வந்து ப்ராப்பராக மடித்து மடித்து லேயர் கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். இது வந்து ப்ராப்பராக கரெக்டாக ஒரு சின்ன சதுர ஷேப்பில் வந்து வர அளவுக்கு நீங்கள் வந்து மடித்து வச்சுக்கோங்க.
இது கரெக்டான மெத்தடு. நம்ம இன்னொன்று அறிவாளித்தனமாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம செய்வோம்ல, அப்படி சொதப்பலாக என்ன பண்ணேன்னா, டால்டா வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோடனே உருக்காமல் நம்ம சும்மா தடவுவோம், அதுதான் உருகிருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அப்படியே வந்து அந்த டால்டாவை வந்து கத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி நான் தடவ ஆரம்பித்தேன். அது வந்து உருகவே இல்லை. கையில் அந்த கை சூட்டுக்கு உருகிரும்னு நினச்சேன், ஆனால் அது உருகவே இல்லை. அது நான் தடவ தடவ அந்த மாவு வந்து திப்பி திப்பியாக இருக்கனால அங்கனங்கன ஓட்டை விழுக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து ப்ராப்பராக தடவும் முடியலை. நான் என்ன பண்ணேன்னா, பாத்திரம் கழுவுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு இதை வந்து உருக்காமல் அப்படியே நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தடவுனேன். அதனால தான் எனக்கு வந்து இந்த மிஸ்டேக் ஆயிடுச்சு. அப்படியே முழுசாக எடுத்து கூட சில சமயம் தடவி பார்த்தேன், அப்படியுமே கரெக்டாக வரல. சரி வேறு வழியே இல்லை, நம்ம பாத்திரம் கழுவியே ஆகணும் எக்ஸ்ட்ரான்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சமாக கட் பண்ணி அடுப்பில் கொஞ்சம் காமிச்சு உருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி காமிச்சேன்ல ஒரு பஃப்பு செய்கிறது, அது செஞ்சேன். அதனால வந்து நம்ம எப்போதுமே எப்படி செய்யணுமோ அந்த மாதிரியே செய்யுங்க. நம்ம ஒரு அறிவாளித்தனமாக யோசித்து எதையும் வந்து புதுசாக ட்ரை பண்ணுவோம்லாம் செய்ய வேணாம். அது சில சமயம் ஒர்க் ஆகும், சில சமயம் ஒர்க் ஆகாது. இப்போ இந்த லேயர்லாம் செஞ்சு முடித்து ஊறுற கேப்பில் உள்ளே வைக்கிற நம்ம ஸ்டஃபிங் செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அதில் வந்து கொஞ்சம் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்லாம் அவசியம் இல்லை, ஒரு மீடியமாக வதங்கினா போதும். ஏன்னா அது க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த உள்ளே வைக்கிற அந்த வெங்காயத்துக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் வந்து சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு இது பச்சை வாடை போகணுங்கிறக்காக ஒரு 4-5 ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றி லைட்டாக கொதிக்க விட்டேன். ரொம்ப இல்லை, கொஞ்சமாக இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நம்ம இஷ்டம்தான், எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் இஷ்டப்படி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த திரட்டி வச்ச மாவு வந்து பஃப்பாக வந்து நம்ம செய்ய போகிறோம். நான் வந்து திரும்பவும் வந்து கொஞ்சம் மேலே மாவு வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லேசாக, ஏன்னா அந்த லேயர் வந்து கலைஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக ரொம்ப லேசாக அழுத்தம் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து திரட்டிக்கிட்டேன். சரி, நம்ம வந்து ரொம்ப கனமாக திரட்டினா வந்து உள்ளரிக்க வந்து வேகாமல் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப பெருசாக திரட்டிட்டேன். அதனால தான் எனக்கு வந்து ரொம்ப பெருசாக வந்து பஜ்ஜி மாதிரி வந்து கிடச்சிருச்சு சைஸு. ஆனால் நீங்கள் பெருசாக திரட்டினாலும் அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி இந்த நம்ம செஞ்சு வச்ச அந்த வெங்காயம் ஸ்டஃபிங்கை வச்சுட்டு வேக வச்ச ஒரு முட்டையை வந்து பாதியை கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இது மாதிரி கொஞ்சம் மைதா மாவு வந்து தண்ணியில் கலக்கிட்டு சீல் பண்ணிடுங்க. இதே நம்ம வந்து ரெண்டாக கூட செஞ்சுருக்கலாம். நான் வந்து முட்டை வந்து சரி 4 தான் மொத்தம் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் 2 முட்டை மட்டும் தான் வேக வச்சு வச்சுருந்தேன். அதனால தான் நான் வந்து இதை நான் சின்னமாக கட் பண்ணி செய்யலை. நீங்கள் வந்து இந்த 4 செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 8 கிடைக்கும். அதனால வந்து பெருசாக செய்யாமல் சின்னமாக செஞ்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து சின்னமாக பப்ஸ் மாதிரி இருக்கும். நான் வந்து பெருசாக செஞ்சதுக்கு இதுதான் காரணம். முட்டையும் நான் வந்து நிறையா வேக வைக்கல, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் வந்து நான் வந்து நிறையா செய்யலை. திரும்ப மெனக்கட்டு செய்யணுமே அப்படிங்கிறக்காக நான் பெருசாகவே செஞ்சுட்டேன். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து அது உங்களுக்கு வந்து பெரிய சைஸாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு வந்து உண்மையாக கடையில் கிடைக்கிற பப்ஸோட கம்பேர் பண்ணும்போது ஒரு 80% வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம லேயர்லாம் ஃபார்ம் ஆகிட்டு நல்லா இருந்துச்சு. இதே மெத்தடில் நீங்கள் ஓவனில் செய்தீங்கன்னா, நான் வந்து டால்டா தடவிருக்கேன். வீட்டில் செய்கிறவங்க டால்டாவோ எண்ணெயோ தடவிக்கங்க. இதே ஓவனில் செய்கிறவங்க வந்து பட்டர் தடவி செஞ்சிங்கன்னா சூப்பராக ஈஸி மெத்தடில் வந்து இந்த பப்ஸ் வந்து ரெடி ஆயிரும். நான் கூட சமோசா மாதிரி வந்துருமோ அப்படிலாம் நினச்சேன். ஆனால் நிஜமாக சொல்கிறேன், சூப்பராக வந்துருந்துச்சு. ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல, பப்ஸ் செய்கிறது வந்து சில வீடியோலாம் ஓவனில் செய்கிற வீடியோலாம் ரொம்ப கஷ்டமாக காமிச்சாங்க. ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி வந்து தேய்ச்சி தேய்ச்சி நம்ம வந்து திரும்ப ஃப்ரீஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் நீங்கள் நினச்சதை விட நல்லா பெருசாக எல்லாமே கிடைக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங். Like and subscribe. Keep support. Bye.